Hello friends, welcome back Siddharvaak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வரப்போகுது. வரக்கூடிய அமாவாசை தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஸோ தையில் வரக்கூடிய இந்த அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு அமாவாசை. இந்த தை அமாவாசையில் கிரகநிலைகளில் இருக்கக்கூடிய சில விஷயங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்கவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசையிலேருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கான பலனை என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு பலன்கள் மட்டும் இல்லாமல் பரிகாரங்களும் சொல்ல போகிறேன். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அமாவாசைங்கிறது சாதாரணமான ஒரு நாள் கிடையாது. பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள்னா அமாவாசையை சொல்லலாம். ஸோ அமாவாசையில் தெய்வ சக்திகள் நிறைந்து இருக்கிறதுனால அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தெய்வீகமான நாள் என்று கூட சொல்லலாம். ஸோ இந்த தெய்வீகமான நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சில முக்கியமான கிரக நிலைகளால் சில மாற்றங்களானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கேற்ப நாம் நடந்துக்கும் போது நாம் பலவிதமான ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அதனால் அமாவாசையில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்படும். சரி வாங்க, கடக ராசிக்காரங்க உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு புனர்பூசம் 4ஆம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. ராசியில் வந்து சந்திரன் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன், கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வலுவாக அமைஞ்சதோட அடிப்படையில் உங்களுக்கான பலன் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலனை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த தை அமாவாசையிலிருந்து உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது உங்கள் வாழ்க்கைக்கு நன்மை தரும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்கணும். எல்லாத்துக்கும் மேலே உங்கள் வார்த்தைகளில் ரொம்பவே தெளிவோடு இருக்கணும். அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நன்மையானது கிடைக்கும். அதுக்கப்புறம் ராஜாங்க ரீதியிலான காரியங்கள்லாம் வந்து ஈடுபடலாம். ராஜாங்க ரீதியிலான காரியங்களில் நீங்கள் ஈடுபடும்போது அது உங்களுக்கு பெருமளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கை கொடுக்கும். அப்புறம் வழக்குகள்லாம் ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அதில் சாதகமான போக்கு காணப்படும். வழக்குகளில் உங்கள் பக்கம் தீர்ப்பாகிறதுனால வழக்குகளில் முக்கிய முடிவுகள் வந்து எடுக்கலாம். அப்புறம் பொருள் சேர்க்கை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டாகும். பொருள் சேர்க்கை உண்டாகும் போது அந்த சேர்க்கையை கரெக்டாக நல்லா யூஸ் பண்ணுங்க. பொருள் சேர்க்கை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்யூச்சர் நல்லாதாக அமையும். அப்புறம் சிற்றின்ப செலவுகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ சிற்றின்ப செலவுகளை கண்டிப்பாக வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நண்பர்களுக்கெல்லாம் உதவிகள் வந்து செய்யணும். அது உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஒரு பிணைப்பை ஏற்படுத்தும். பணவரவு கூட இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் திருப்தியை தரும். பணவரவு திருப்தி தரும்போது வீண்பழி ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பணவரவில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கடக ராசிக்காரங்க மெத்தனமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். பழைய பாக்கிகள்லாம் வசூலாவது ஆறுதலை தரும். அது மட்டும் இல்லாமல் வியாபார தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனமாக இருக்கணும். அப்போ தான் வியாபார தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். இல்லைனா வெற்றி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்குது. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அலுவலகத்திலையோ யாரை பற்றியும் புறங்கூறாமல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நன்மையானது கிடைக்கும். இல்லைனா தீமை தான் வந்து அதிகம் ஏற்படும். அப்புறம் உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்துக்கொள்ளணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் பொருட்கள் களவு போவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்களோடு நிறைய விஷயங்கள் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. மெயினாக கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை வந்து தரும். பிள்ளைகள் வந்து தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்வது நல்லது. உங்களோட கருத்துக்கு மதிப்பில்லாமல் போகலாம். ஸோ மதிப்பில்லாமல் போகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பிள்ளைகளை தட்டி கொடுத்து போகணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பெரிய ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பெண்களுக்கு பணவரவு திருப்தி தரும். வீண் பேச்சை குறைக்கிறது நன்மை தரும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது.
மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் உதவி பண்ணுறேன்னு போய் உபத்திரத்தில் மாட்டிக்க கூடாது. அதனால் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க பார்த்து கவனமாக இருக்கணும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். ஸோ இதெல்லாம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உண்டு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றமானது அடைவீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. தொண்டர்களுடைய பாராட்டு பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்தோடு பாடங்களை படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். இல்லைனா நல்லது நடக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும், பார்த்துக்குங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் சில பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தைகளால் நன்மை பெறுற மாதிரி இருக்குது. வாழ்க்கை துணை வழி உறவினர்களுடைய உதவிகள் கிடைக்கும். பொன்பொருள் சேரும். மனதில் அமைதியானது குறையும். எல்லா விதத்திலையும் பரபரப்பு தொற்றிக்கொள்ளும். பங்கு மார்க்கெட்லலாம் நல்ல லாபம் கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பெண்கள் உதவியால் உயர் பதவி கிடைக்கும். பிள்ளைகளால் அனுகூலமும் லாபமும் உண்டு. ஸோ புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் பூசமில் பிறந்தவங்களுக்கு அனைத்து விதங்கள்லேயும் நன்மைகளை பெறக்கூடிய கிரக காலகட்டத்தில் இருக்கிறீங்க. சுப காரியங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். கொடுக்கல் வாங்கல்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கண் சம்பந்தப்பட்ட உபதைகள் வரலாம். கவனமாக இருக்கணும். தொழில் வளம் பெருகும். குடும்ப பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். வெளிவட்டார பழக்கங்கள் நன்மையை தரும். ஸோ அதனால் வெளிவட்டார பழக்கங்களை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆயில்ய பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு நற்செய்திகள் உங்களை தேடி வரும். உடன்பிறப்புகள் அனைவரும் சந்தோஷமாக இருப்பாங்க. அவர்களுக்காக சில தியாகங்களை செய்வீங்க. வீடு நில புலன்கள் உங்களை வந்தடையும். அதில் உள்ள பிரச்சனைகள் தீரும். குழந்தைகளுடைய கல்வி நடத்த மிகவும் நன்றாக இருக்கும். பொன்பொருள் ஆபரண சேர்க்கை ஏற்படும். வியாபாரிகள்லாம் வந்து வெளிநாட்டு பயணம் செய்வீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சக்ஸஸ்கள்லாம் வந்து கிடைக்கும். இது ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கு ஏற்ப உங்களுக்கான பலன் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதில் பரிகாரமாக செல்வம் பெருக தை அமாவாசையில் இதை செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி அமாவாசை என்றாலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசேஷமான தினம். இந்த தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, முன்னோர் வழிபாடு செய்கிறது மிகவும் முக்கியம். அதே நேரத்தில் இந்த தினத்தில் தெய்வ வழிபாடு சிறந்தது. அமாவாசையில் ஒரு சில அமாவாசை முக்கியமானதாக இருக்கும். அதில் தை அமாவாசை ரொம்ப முக்கியம். இந்த தை அமாவாசையில் நீங்கள் செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள இந்த தாந்திரிக பரிகாரம் வந்து செய்யுங்க. ரொம்ப சிம்பிள். கல்லுப்பை வந்து 3 இடத்துல உங்கள் வீட்டில் வைக்கணும். ஒன்று வரவேற்பறை, இன்னொன்று உங்களுடைய குளியலறை, இன்னொன்று உங்கள் வீட்டோடைய வாசப்படி. இது 3 இடத்துல கல்லுப்பை வைத்து நீங்கள் வந்து உங்களுடைய திருஷ்டியை கழுத்திக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு சிறந்த வாழ்க்கை அமையும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் கடகராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க.
ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கடக ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.